ஏய், வண்டியில் போகும்போது கூட இதையும் தூக்கிட்டு வந்துடுற. ஆ, ரோபோட் காரா? ம், கொடுத்துருவோமா இது பார்க்குற வியூவர்ஸுக்கு? எப்போ வந்த? ஆ, அன்னைக்கா? இன்னைக்கு வரலையா? எங்கடா போற? ஆளே இல்லாத. ஏய், இல்லை, நீ பாட்டு உன் கடை மாதிரி போய்கிட்டு இருக்க. உள்ள வா. சரி, வெளியே வா. வா, அப்படியே அப்படியே நைஸாக கடைக்குள்ளே போயிட்டான் பாரு. டேய், அப்புறம் வாங்கிக்கலாம்டா, வாடா. எவ்வளோதான் வாங்கி வாங்கி தர. கொஞ்சம் கொஞ்சமாக கடைக்குள்ளே போய் திங்கிறதுக்கு போயிட்டான் பாருங்க, விவரமானவன். டேய், என்ன வேணும்? என்ன வேணும்? அது சாக்லேட் இல்லை, அது வந்து லைன் டேஸ். இங்கே. இந்தா, வச்சுக்க. கீழே போட்டுறாரா, விழுந்துரும்.